இந்த வாழ்க்கை ஒரு பாதை. அந்த பாதையில் நடக்கும்போது மலர் மட்டும் இல்லை, சேரும் சகதியும் கண்டிப்பாக வரும். சேறு வந்தாலே சிலர் நின்று விடுவார்கள். என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு அழுவார்கள். ஆனா Babaji சொல்கிறார், சேறு உன்னை அழுக்காக்க வரல, உன் கால்களை பலமாக்க வருது. சுத்தமான தரையில் நடந்தவன் சிறு கல்லில் கூட வழுக்கலாம். ஆனா சகதியில நடந்தவன் எந்த பாதையிலும் விழமாட்டான். வாழ்க்கையில் அவமானம் வரும். நம்பியவர் விலகுவார்கள். உழைப்பு மதிக்கப்படாது. நல்ல மனசுக்கு பதிலா கடுமையான வார்த்தை கிடைக்கும். அதுதான் சகதி. அந்த நேரத்துல தான் மனசு கேட்கும், நான் என்ன பாவம் செய்தேன்? ஏன் எனக்கே இப்படி Sodhanai? Babaji சொல்கிறார், Sodhanai தண்டனை இல்லை, அது தேர்வு. நீ சகதியில் நின்று பிறரை சபித்தால் நீ அதிலேயே மூழ்குவாய். அதே சகதியில் நின்று உன் பாதையை பார்த்து மௌனமாக முன்னே நடந்தால் அதே சகதி உனக்கு அடித்தளமாகும். தாமரை மலர் எங்கே மலர்கிறது? சுத்தமான நீரில் இல்லை, சகதியில்தான். ஆனால் அந்த சகதி தாமரையை அழுக்காக்குமா? இல்லை. அதுபோலத்தான் உன் வாழ்க்கையும். சேறு உன் உடம்பில் ஒட்டலாம், ஆனா உன் உள்ளத்தில் ஒட்டவிடாதே. Babaji சொல்கிறார், சகதியில் நடந்தவனுக்குத்தான் சுத்தத்தின் அருமை தெரியும். இன்று நீ அவமானத்தில் இருக்கலாம், வறுமையில் இருக்கலாம், தனிமையில் இருக்கலாம். இது உன் முடிவு இல்லை, இது உன் தயாரிப்பு. நினைவில் வை, சேரும் சகதியும் ஒரு நாள் கழுவப்படும். ஆனால் அதில் நடந்த Thunivu என்றைக்கும் உன்னோடு இருக்கும். அமைதியாக நட, உறுதியாக நட, உள்ளத்தை சுத்தமாக வை. ஜாய் ஓம் கிரியா Babaji நமஹ.